Hi friends, welcome to SudhaSri Kitchen. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அருமையான வெண்பூசணி mor kuzhambu தாங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி நீங்களும் செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பத்தே நிமிஷத்தில் இந்த வெண்பூசணி mor kuzhambu செஞ்சிடலாங்க. இது எப்படி செய்கிறது அப்படின்னு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கால் கிலோ அளவுக்கு நான் வெண்பூசணியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இதில் கூட தண்ணியை சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாங்க. இது வெந்துட்டுருக்கிற நேரத்தில் ஊற வச்ச துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு, தேங்காய் துருவல் ஒரு கால் கப்புக்கு சேர்த்துட்டு நாலு பல்லு பூண்டு, ரெண்டு இன்ச்சு இஞ்சி, சீரகம் ஒரு ஸ்பூனு, பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு ஏழு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணுங்க. அடுத்தது ஒரு அரை லிட்டர் இருக்க மாதிரி தயிர் எடுத்திருக்கேன். ஓரளவுக்கு புளிப்பாக இருந்தால் போதும், ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது. இப்போ இதை நல்லா விஸ்க வச்சு நல்லா இதை கடைஞ்சி மோராக்கிக்கலாங்க. அடுத்தது இப்போ நமக்கு காய் நல்லா வெந்திருக்கு. இந்த காய் நல்லா வெந்திருக்கா அப்படின்னு முதல்ல செக் பண்ணிக்கலாங்க. இப்போ செக் பண்ணோம்னா இந்த காய் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணாவே இப்படி உடையும். இந்த மாதிரி இருந்தாலே போதும். ரொம்ப குழைவாகவும் நமக்கு வெந்துடக்கூடாது. நமக்கு சாப்பிடும்போது காய் வாயில் கடிப்பட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். இப்போ இந்த மாதிரி நல்லா வெந்த உடனே நம்ம அரைச்சி வச்ச விழுது இதோட சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துடலாங்க. இப்போ இந்த காயோட இந்த விழுதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அடுத்தது இது கூட மஞ்சத்தூள் அரை ஸ்பூனுக்கு அரை ஸ்பூனுக்கு உப்பு. ஏற்கனவே நம்ம காய் வேகும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் இந்த அளவு உப்பே போதுமானது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இப்போ இந்த மாதிரி கொதித்து வந்த சமயத்தில் நமக்கு கடைசியில் இறக்க போகிற சமயத்தில் தான் நம்ம இதில் நம்ம கடைஞ்சி வச்ச மோரை சேர்க்கணும், முதல்ல சேர்க்கக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு கொதிச்சு வர்ற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இந்த சமயத்தில் நம்ம கடைஞ்சி வச்ச மோரையும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துடலாங்க. தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இது ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. லேசாக இந்த மாதிரி ஓரமாக இப்படி பொங்கி வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வர ஸ்டேஜ்லேயே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இது கூட கடைசியாக நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்தா தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு என்ன செய்யறதுன்னா சூடான தேங்காய் எண்ணெயில் இப்போ நம்ம கடுகு அரை ஸ்பூனுக்கு, உளுந்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனு, கொஞ்சமாக வெந்தயம், இது சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலையை சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயம், இது எல்லாம் சேர்த்துட்டு நல்லா இப்படி கலந்து விட்டுட்டு இப்போ மோர் குழம்போட சேர்த்துட்டா டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை செஞ்சிங்கன்னா வீட்டில் எல்லாரும் அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு சூப்பரான நம்ம வெண்பூசணி mor kuzhambu ரெடி. இதே மாதிரி நீங்களே செஞ்சு பாருங்கள். Thank you.